அன்பின் தேவஜனமே, இந்த நாளிலும் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை நாம் இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளலாம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டானது. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் ஈசாக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, பஞ்சம் தோன்றுகிறது. ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு வந்தான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகிறாரு. நீ எகிப்துக்கு போகாம நான் உனக்கு சொல்ற தேசத்துல குடியிரு அப்படின்னு சொல்றாரு. இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றாரு பாருங்க. ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் கட்டளைகள், என் விதிகள், என் நியமங்கள், என் பிரமாணங்கள் அனைத்தையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதாக ஈசாக்குக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். பாருங்கள், ஆபிரகாமுக்கு இட்ட கட்டளை, ஆணை, அதை எப்படி உன் சந்ததியை நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமிடம் வாக்கு கொடுத்தாரோ அந்த வாக்கை அவருடைய சந்ததியாகிய ஈசாக்கிடம் நிறைவேற்றுகிறார். பாருங்கள், ஆபிரகாம் அவருடைய கட்டளைகளுக்கு எல்லாமே கீழ்ப்படிந்து நடந்ததுனால அவருடைய சந்ததியான ஈசாக்கை அவன் குடும்பத்தையும் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன், இந்த தேசங்கள் யாவையும் உனக்கு தருவேன், அப்புறம் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்போ நம்மளும் நடந்து கொள்ளுகிற விதத்தை வச்சுதான் நம்மளோட சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நம்ம கடவுளுக்கு பிரியமானதை செய்து கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றினால் நமக்கு கடவுள் ஆணையிட்டு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பிள்ளைங்களுக்கு அவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் கண்டுகொள்ளலாம். மேலும் பிள்ளைகள் எவ்வண்ணமாய் இறை வார்த்தையிலே இறை சித்தத்தின்படி நடக்க வேண்டுமோ அவ்வண்ணமாகவே அவர்களை வழிநடத்தி சென்று.